Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாக்கோபு 3ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனம். James chapter 3 verse 6. நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்து விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, நாவிலே ஜெயம் வேண்டும். இந்த சரீரத்தை ஆண்டவர் எப்படி படைத்திருக்கிறார் என்று ஒரு நியூரோ சயின்டிஸ்ட் இப்படியாய் சொல்லுகிறார். ஒரு மூளை நரம்பியல் நிபுணர் அவர் என்ன சொல்லுகிறார்? நம்முடைய ஸ்பீச் சென்டர், அதாவது நாம் பேசுகிற வார்த்தைக்கான நரம்பியல் மண்டம், அந்த மண்டலம் மூளையிலே எங்கே செயல்படுகிறதோ அதுதான் முழு சரீரத்தையும் இயக்குகிறது என்று சொல்லுகிறார்கள். உண்மைதான். நம்ம யாக்கோபையும் ஒரு டிவைன் நியூராலஜிஸ்ட்னு சொல்லலாம், ஒரு தெய்வீக நரம்பியல் நிபுணர். கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த வார்த்தையை ஆவியானவர் அவர் மூலமாக கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லப்படுகிறது? நாவிலே சொல்லப்படுகிற வார்த்தைகள் நம்முடைய ஆயுள் சக்கரத்தை அது இயக்குகிறது. இந்த நாளிலும் ஒரு தீர்மானம் எடுப்போம். நம்முடைய நாவிலே ஏற்படுகிறதான வார்த்தைகளை குறித்து கவனமாயிருப்போம். அது எதிர்மறையான வார்த்தையா இல்லாவிட்டால் நேர்மறையான வார்த்தையா? Is it a positive word or a negative word? எப்போதுமே நம்ம நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அது நேர்மறையான வார்த்தைகளாய் வைத்துக்கொள்ள வேண்டும். ஏன்? அந்த வார்த்தை நம் சரீரத்தில் உள்ள அணுக்களையும் திசுக்களையும் இயக்கும். அதுதான் இப்போ இந்த வேத பகுதி சொல்லுது. இந்த நாளில் நீங்கள் எழும்பும்போது எதை பேசி நீங்கள் எழும்புறீங்களோ, பேசப்படுகிற அந்த வார்த்தைகள் தான் உங்களை இந்த நாளில் இயக்கும்.
இப்போ கால நேரத்தில் எழும்பியிருக்கீங்க, இந்த மன்னாவை கேட்குறீங்க. உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அருமையான வார்த்தைகளாய், நேர்மறையான வார்த்தைகளாய், எதிர்மறை இல்லாத வார்த்தைகளாய் பார்த்து கொள்ளுங்கள். எப்படி பாஸ்டர் அதை நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது? அதுக்கு தான் யாக்கோபு நிருபக்காரன் சொல்லுகிறார், நீங்கள் யோசிப்பது நேர்மறையாக யோசியுங்கள், பேசுவதையும் தேவனை கொண்டு பேசுங்கள். உதாரணத்திற்கு ஒரு காரியத்தை பற்றி பேச போகிறீங்க, அதில் உங்களுக்கே சந்தேகம் இருக்குது, இது நடக்காதுன்ற மாதிரி உங்களுக்கு தோணுது. அப்போ நீங்கள் இப்படி சொல்லுங்க, என் தேவனால், தேவனுக்கு சித்தமானால் இந்த காரியத்தை நான் செய்யலாம். அப்படி பேசுங்க. இது நடக்காது, இது முடியாது, இதெல்லாம் செய்யவே முடியாது, அப்படி பேசி பழகாதீங்க. ஏனென்றால் நீங்கள் முடியாதுன்னு சொல்ல ஆரம்பிக்கும் போதே அந்த நாவு தோத்து போகுது. அந்த நாவிலிருந்து புறப்பட்ட வார்த்தை மூளைக்கு சென்று என்ன சொல்லுகிறது தெரியுமா? உங்கள் சரீரமும் அதற்கு இயங்காதபடிக்கு அதை மாற்றுகிறது. 12 வேவுகாரர்கள் சென்றார்கள். அதில் 10 பேருடைய நாக்கு பாருங்க, ஒரு காரியத்தை சொன்னுச்சு. அங்க இருக்கிறவர்கள் எல்லாம் பலவான்கள், நெடியவர்கள், ஏனாக்கின் புத்திரர்கள். அவங்க சொன்னது எல்லாமே அவங்க பெருசு, நம்ம சின்னவங்க, நம்மளால முடியாது. அவங்க சொன்னது போலவே அவங்களுக்கு நடந்துச்சே, முடியாதுன்னு போயிடுச்சு. அந்த 10 பேர் மாத்திரம் இல்லை, அவங்க குடும்பங்களும் அவங்க கோத்திரங்களும் அவங்க சொன்னதை அப்படியே அவங்க உடம்பும் நம்புனுச்சு, அவங்க குடும்பமும் நம்பினாங்க. அதில் ஒருத்தர் கூட கானானுக்கு போகல. 2 பேர் அவங்களும் அந்த பலவான்களை பார்த்தாங்க, ஏனாக்கியரை பார்த்தாங்க. ஆனால் அவங்க ஸ்பீச் சென்டர், அந்த நாவு என்ன தெரியுமா சொன்னிச்சு? எளிதில் ஜெயித்துக் கொள்ளலாம், எளிதில் போயிடலாம், சுதந்திரித்துக் கொள்ளலாம், நம்மால் அதை செய்ய முடியும். அதுக்கு அவங்க ஒன்று சொன்னாங்க, யோசுவாவும் காலேபும் என்ன தெரியுமா சொன்னாங்க? கர்த்தர் நம்மோடு இருந்தார். இதுதான் அந்த நேர்மறை. இந்த நாளிலும் நீங்கள் பேசுகிற எல்லாவற்றிலும் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் நம்மோடு இருப்பார், நம் குடும்பத்தோடு இருப்பார், நம் வேலையோடு இருப்பார், செய்கிறவைகளோடு இருப்பார். அது கடினம்தான், அது கஷ்டமானது தான், தெரியும் தான். ஆனால் நம்ம சொல்லும் போதே அதை ஜெயிக்க வைக்கிற ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இந்த காலை வேளையில் நல்லா பாசிட்டிவாக பேசுங்க. தேவனாலே பராக்கிரமம் செய்வோம் சொல்லுங்க, தேவனாலே மதிலை தாண்டுவோம் சொல்லுங்க, தேவனாலே சேனைக்குள் பாய்வோம் சொல்லுங்க. எல்லாமே தேவனாலே, தேவனாலே. அங்கேயே அந்த பாசிட்டிவ் வந்துடும். உங்கள் நரம்பு மண்டலம்லாம் இயங்க ஆரம்பிக்கும், அணுக்கள் திசுக்கள் இயங்க ஆரம்பிக்கும், உங்கள் மூளை ஃப்ரெஷ் ஆகும். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆயுள் சக்கரத்தை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலும் இந்த மன்னாவை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் பாசிட்டிவாக பேசட்டுப்பா.
அந்த negative thinking, negative mind set இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. முடியாது என்பது சாத்தியமாக இருந்தாலும் முடியும் என்பது எங்கள் தேவன் கொடுக்கிற கட்டளை ஆண்டவரே. உம்மாலே நாங்கள் சேனைக்குள் பாய்வோம், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவோம். எங்கள் தேவன் சூழ்நிலைகளை காட்டிலும் பெரியவர் ஆண்டவரே. யாரெல்லாரும் இந்த காலை வேளையில எழும்பி விட்டு முடியாது என்று சொல்லி உட்கார்ந்திருக்கிறாங்களோ, எங்கள் தேவன் எழுப்புவீராக. இவருடைய நாவுகள், அவருடைய ஆயுள் சக்கரத்தை அது இன்னும் இயங்க வைக்கட்டும். மரணமும் ஜீவனும் எங்கள் நாவில் அல்லவா இருக்கிறது. நாங்கள் பேசி எங்கள் தேவனாலே ஜெயம் எடுப்போம் ஆண்டவரே. உடைய பிள்ளைகள் இந்த நாளிலே ஜெயிப்பார்களாக, சத்துருவை ஜெயிப்பார்களாக, நன்மையானவைகளை இந்த நாவை கொண்டவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. கர்த்தர் கற்றுக் கொடுத்த நல்ல அற்புதமான சத்தியத்திற்காக எமக்கு ஸ்தோத்திரம். அதனால் நம்முடைய பிள்ளைகள் ஜெயித்து சாட்சிகளாய் நிற்க கர்த்தர் உதவி செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.